ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்க போகுது. அதுக்காக இருக்கிற எல்லா கட்சிகளுமே தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி தீவிரமா வேலை பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு கரூர்ல நடந்த ஒரு அசம்பாவிதத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துட்டாங்க அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி. இது இதனால ஒரு ஒரு மாசமாவே தவெக வந்து அவங்களோட அந்த அரசியல் ஆக்டிவிட்டிஸ்ல கொஞ்சம் டவுன் ஆனாங்க. ஏன்னா மக்களை வந்து நேர்ல போய் பாக்குறதுக்கு தடை விதிச்சாங்க. நீங்க வந்து கரூருக்கு போக கூடாது, அந்த இழந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்ல நேர்ல போகக்கூடாது, இப்படி இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து சொல்லிட்டு இருந்த இந்த நிலைமையில ஃபைனலா வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டாங்க. எந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்னா, நான் அவங்கள நேர்ல மீட் பண்ண போறேன். அதாவது இவங்க அவங்கள போய் நேர்ல மீட் பண்ண போல, கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் ஆறுதல் சொல்ற வகையில அவங்க எல்லாத்தையுமே கரூர்ல இருந்து ஆஹ் நேத்துக்கு முந்தைய நாள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு தனியா ஒரு பஸ்ல எல்லாத்தையும் ஏத்திட்டு வந்து மாமல்லபுரத்துல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னார் விஜய். அதாவது ஆறுதலை தேடி வந்து ஆறுதல் வாங்கிட்டு போறது இந்த தமிழக வெற்றி கழகத்துலதான். இந்த மாதிரி கூத்தாடி பேல நம்புனீங்கன்னா இந்த மாதிரி அரசியல் வந்து தமிழ்நாட்டுல இன்னும் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் புதுசு புதுசா உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து தவெகவுக்கு இப்ப வந்து எழுந்திருக்கு. அது ஒரு சைடு இருக்கட்டும். ஓகே, இப்ப மாமல்லபுரத்துல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் புக் பண்ணி விஜய் அவர்கள் வந்து அந்த இழந்த குடும்பங்கள் ஃபுல்லா ஆறுதல் சொன்னார்ல, என்ன விஷயங்கள் சொன்னார் அப்படின்றது அபிஷியலா வெளியே விடவே இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு பிரைவேட் மீட்டிங் மாதிரி வந்து அவங்க வந்து செட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ஒரு சில நியூஸ் சேனல்ல வந்து இங்க நடந்துச்சு, யூடியூப்ல ஒரு சில சேனல் இது வந்து உள்ளக்க இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு, விஜய் அவர்கள் இந்த மாதிரிலாம் ஆறுதல் சொன்னாரு அப்படின்ற மாதிரி என்னென்ன விஷயங்கள் சொன்னாரு அப்படின்றத அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இழந்த குடும்பங்கள்ல இருந்து எல்லாருமே உள்ள வந்துட்டாங்க. இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய பிரச்சனை போச்சு. எந்த மாதிரி பிரச்சனை போச்சு அப்படின்னா, பாதி பேரை தான் அந்த ரூமுக்குள்ள வந்து விஜய் அவர்கள் வந்து மீட் பண்ணாரு, இன்னும் பாதி பேரை வந்து மீட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அந்த மீட் பண்ணவங்கள்ட்ட வந்து விஜய் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, தவெக வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு ரொம்பவே வருத்தத்துல இப்ப இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம எனக்கும் ரொம்ப இந்த ஒரு விஷயம் வந்து மனதளவுல மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. சோ இதனால எப்பவுமே தவெக வந்து உங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்த குடும்பங்களுக்கு எல்லாத்துக்குமே இருபது லட்சம் ரூபாய் வந்து கொடுத்தாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது போக மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் அந்த குடும்பங்களுக்கு டிவி கீழே இருந்து போயிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்களோ இல்லையோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சப்போஸ் ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னா அந்த இழந்த குடும்பங்களுக்கு இவங்களுக்கு அரசாங்க வேலையை வாங்கி கொடுக்கறதுல இருந்து மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுல இருந்து உடனே ஆஹ் என்ன சொல்றது இன்ஸ்டன்டா அவங்களுக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்து வந்து நாங்க வந்து ஆறுதல் வந்து கூறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு, அதாவது இழந்த குடும்பங்களோட கையை பிடிச்சு ரொம்ப கண்ணீரோட எனக்கு இது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசுற மாதிரி எல்லாம் ஒரு சில லீக்ஸ் வந்து வெளியே வந்துச்சு. சோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கரூர்ல ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இதுக்கு கரூர்ல போய் விஜய் அவர்கள் நேர்ல போய் ஆறுதல் சொல்லாம அவங்களே இங்க வந்து கூட்டிட்டு வந்து ஆறுதல் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி மத்த அரசியல் கட்சிகள்லாம் வந்து இப்ப வந்து விஜய் அவர்கள் மேல விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா வந்து பெர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். பெர்மிஷன் கொடுத்திருந்தா இவர் நேரா போயிருப்பாரு. சப்போஸ் அப்படி நேரா போயிருந்தா இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்படும் அப்படின்றதுதான் இப்ப இருக்கிற நிறைய கட்சிகள் வந்து ஆசையோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு மாத காலமாவே டிவிகே சைட்ல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை போக்கஸ் பண்ணி எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸுமே நடைபெறல. ஏன்னா கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்து டிவிகே அப்படியே சடவுன் ஆயிருச்சு. ஆனா மத்த கட்சிகள் அவங்களோட அரசியல் பிரச்சாரத்தை ரொம்ப மும்முரமா நடத்திக்கிட்டு, அது மட்டும் இல்லாம டிவிகேல நடந்த இந்த ஒரு சம்பவத்தை வச்சு அவங்களோட அரசியலை இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி, பாத்தீங்களா டிவிகே ஒரு சினிமாக்காரனை நம்பி போனா இப்படிதான் தமிழ்நாடோட நிலைமை இருக்கும் அப்படின்ற மாதிரி இதையும் வச்சு நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு சைடு இருக்கட்டும். ஆனா டிவிகே அடுத்த கட்ட மூவ் எதுவுமே நடத்தல. இப்ப இந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொன்ன அதுக்கு அடுத்ததுல இருந்து அவங்க எந்த மாதிரி ஒரு மூவ்மெண்ட் வந்து எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்றது அவங்களோட முதல் கட்ட கோரிக்கை. அது மட்டும் இல்லாம இந்த நடந்த சம்பவத்துக்கு இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பவும் ஒரு ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. மத்த கட்சிகளுக்கெல்லாம் அதாவது எந்த மாதிரினா, இப்ப ஒரு மீட்டிங் நடக்குது, இப்ப கரூர்ல நடந்த மீட்டிங், மத்த மீட்டிங் இப்ப ஏடிஎம்கே வந்து அந்த இடத்துல மீட்டிங் வச்சாங்க, அந்த இடத்துல வேற ஒரு இடத்துல மீட்டிங் வச்சாங்க. டிவி கேக்கு இந்த மாதிரி பெர்மிஷன் கொடுக்கறது ஒரு சில கட்சிகளுக்கு ஒரு பதினோரு என்ன சொல்றது பதினோரு பன்னெண்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டு நீங்க இந்த மீட்டிங் வந்து நடத்துங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கட்சிகள் ஒரு பதிமூணு, இன்னொரு ஒரு கட்சிகளுக்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது, நீங்க உங்க இஷ்டம் போல நடத்துங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில கட்சிகளுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனா டிவிகேக்கு மட்டும்தான் எதிர்பார்க்க முடியாத அளவுல ஏகப்பட்ட விதிமுறைகளை போட்டு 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 வேணும்னே இந்த பிரச்சாரத்தை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த மாதிரி ஒரு மீ என்ன சொல்றது ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து டிவிகேக்கு மட்டும் ஸ்பெஷலா கொடுத்து வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி டிவிகே சைட்ல இருந்து சொல்றாங்க. மக்களே, நீங்க தமிழக மக்கள், தமிழ்நாட்டுல எந்த மாதிரி ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். உண்மையாவே சொல்லுங்க, டிவிகேக்கு மட்டும்தான் இவ்வளவு ப்ரெஷர் நம்ம கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்களா இல்ல மத்த கட்சிகளுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்றது உங்களோட ஒப்பீனியனா இந்த வீடியோவை டிஎம்கே சார்ந்தவங்க பார்க்கலாம், ஏடிஎம்கே சார்ந்தவங்க பார்க்கலாம், டிவிகே சார்ந்த சார்ந்த நபர்கள் பார்க்கலாம், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க பார்க்கலாம், பிஜேபி சேர்ந்த நபர்கள் பார்க்கலாம், காங்கிரஸை சேர்ந்த நபர்கள் பார்க்கலாம். இன்னும் ஏகப்பட்ட அரசியல் உள்ள தொண்டர்கள் வந்து இந்த வீடியோ வந்து நீங்க பாப்பீங்க. நீங்க ஒரு தொண்டனா தமிழ்நாட்டுல உள்ள ஒரு குடிமகனா நினைச்சு வீடியோ இந்த வீடியோ வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல எவ்வளவோ அரசியல் மீட்டிங் நடக்குது, எவ்வளவு கட்சி மீட்டிங் நடக்குது, ஆனா டிவி கேக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷரை கொடுக்குறாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா டிவிகேவோட ஆரம்ப காலகட்டத்தில இருந்து அவங்க சொல்றது என்னன்னா, டிவி கேக்கு மட்டும் அதிகமான ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்றது. இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்ம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ற ஒரு சில கமெண்ட்ஸை வந்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.